இன்றைய அறிவியல் வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 6ஆம் வகுப்பு 2ஆம் பருவத்தில் இருக்கிற 4வது பாடம் காற்று அப்படிங்கிற பாடம். இந்த பாடத்தை நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு புக் பேக் கொஸ்டினையும் பார்த்துடலாம். இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் பாயிண்ட் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்குதுங்க. அந்தளவுக்கு கிடையாது, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துருவோம். முதல்ல பார்க்குறது வளிமண்டலம். வளிமண்டலம் பூமியுடைய மேற்பரப்பிலிருந்து 800 கிலோமீட்டர் தொலைவிற்கு இருக்குதுங்க. அப்படியே தரையிலிருந்து மேலே உயரமாக போக போக 800 கிலோமீட்டர் வரைக்கும் இந்த வளிமண்டலம் இருக்குது, காற்று மண்டலம் இருக்குதுங்க. இந்த காற்று மண்டலத்தை 5 அடுக்குகளாக பிரிச்சிருக்காங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தா, அடிவளி மண்டலம் ட்ரோபோஸ்பேர், அடுக்கு வளி மண்டலம் ட்ரோடாஸ்பேர், அடுத்தது வேறு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். இன்னும் 3 இருக்குது. இடைவெளி மண்டலம் மீசோஸ்பேர், அயனி மண்டலம் அயனோஸ்பேர், புறவெளி மண்டலம் எக்ஸோஸ்பேர். இந்த 5 அடுக்குகள் வளிமண்டலத்தில் இருக்குதுங்க. எந்த ஆர்டரில் இருக்குது அப்படின்னு பாருங்கள். இந்த ஆர்டரில் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு கீழே பூமிக்கு ஒட்டி இருக்கிறது வந்து அடிவளி மண்டலம், அடுத்து அடுக்கு வளிமண்டலம், அடுத்து இடைவெளி மண்டலம், அயனி மண்டலம், புறவெளி மண்டலம். இந்த 5ம் இந்த ஆர்டரில் தான் இருக்குதுங்க. இந்த 5ல் முதல்ல இருக்குது பார்த்தீங்களா, அடிவளி மண்டலமும் அடுக்கு வளிமண்டலம் தான் நமக்கு முக்கியம். அதை கொஞ்சம் பார்ப்போம். முதல்ல பார்க்குறது அடிவளி மண்டலம். அடிவளி மண்டலம் அப்படிங்கிறது பூமியோடைய மேற்பரப்பு தரையிலிருந்து 16 கிலோமீட்டர் உயரம் வரைக்கும் இருக்குதுங்க. 16 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்குது. இங்கே தான் காற்றோட இயக்கம் நடக்குதுங்க. அதாவது காற்று அடிக்குது பார்த்தீங்களா, இந்த காற்றெல்லாம் அடிக்கிறது இதுக்குள்ளே தான் அடிக்கும். அதை தாண்டி போனால் காற்றின் சுழற்சி இருக்காது. அதே மாதிரி நீராவி உருவாகிறது இங்கே தான் உருவாகுது, மேகங்கள் இங்கே தான் உருவாகுது, வானிலை மாற்றங்கள் இங்கே தான் நடக்குதுங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வளிமண்டலத்தில் ஒட்டுமொத்த மாற்றமும் எங்கே நடக்குதுன்னு பார்த்தா அடிவளி மண்டலத்தில் தான் நடக்குது. ஸோ அதனால் ஃப்ளைட்டெல்லாம் போகுது பார்த்தீங்களா, இந்த ஃப்ளைட்டு வந்து மேகத்தால் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுனால இந்த அடிவளி மண்டலத்தை தாண்டி, அதாவது 16 கிலோமீட்டர் ஹைட்டை தாண்டி தான் வானூர்திகள் போகும். இந்த பாயிண்டை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வேறு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். வேறு அடுத்தது அடுக்கு வளி மண்டலத்தை கொடுத்துருக்காங்க. அடிவளி மண்டலத்தை தாண்டி அடுத்து இருக்கிறது அடுக்கு வளி மண்டலம். அடுக்கு வளி மண்டலத்தில் தான் ஓசோன் படலம் இருக்குது. ஓசோன் படலம் எதுக்கு பயன்படுதுங்க? புற ஊதா கதிர்களை தடுத்து பூமியில் இருக்கிற உயிரினங்களை பாதுகாக்குது. அடுத்தது வேறு என்ன பாயிண்ட் இருக்குன்னு பார்ப்போம். அடுத்தது இங்கே பாருங்கள், ஆக்சிஜனை கண்டுபிடிச்சவரை பற்றி சொல்லியிருக்காங்க. ஆக்சிஜனை யார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தா ஜோசப் பிரெஸ்லி அப்படிங்கிறது தான் கண்டுபிடிச்சிருக்காரு. எப்போன்னு பார்த்தா 1774 கண்டுபிடிச்சாரு. அவர் கண்டுபிடிச்ச வாயுவை அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தா நிறமற்ற அதிக வினைத்திறன் கொண்ட வாயு அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு போயிட்டாப்ல. அந்த வாயுவுக்கு ஆக்சிஜன் அப்படின்னு பேர் வச்சவர் யாருன்னு பார்த்தா பிரெஞ்சு நாட்டைச் சேர்ந்த ஆண்டனி லவாய்சியர். சரிங்களா? ஆக்சிஜனை கண்டுபிடிச்சவர் வேற, ஆக்சிஜனுக்கு பேர் வச்சவர் வேற. இந்த பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கோங்க. கண்டுபிடிச்சவர் ஜோசப் பிரெஸ்லி, அதுவே பேர் வச்சவர் ஆண்டனி லவாய்சியர்.
எந்த வருஷம்? 1774ங்க. அடுத்தது இங்கே ஒரு சோதனையை சொல்லுவாங்க, அந்த சோதனையை மட்டும் பார்த்துக்கோங்க. அதாவது ஆக்சிஜன் வளிமண்டலத்தில் இருக்கா இல்லையா அப்படின்னு டெஸ்ட் பண்ணுறதுக்கு பயன்படுத்தப்படும் செடி என்னன்னு பார்த்தா புதினா செடி சோதனை. புதினா செடி சோதனைன்னு கூட கேட்பாங்க நம்மளை குழப்பறதுக்காக. சரிங்களா? இங்கே பிக்சர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், புதினா செடி சோதனை இப்படி கூட கேட்பாங்க. இந்த புதினா செடி சோதனை எதுக்குன்னா வளிமண்டலத்தில் ஆக்சிஜன் இருக்குது அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக செய்யப்பட்ட சோதனை. அடுத்தது வேறு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். வேறு இங்கே வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள், முக்கியமான பாயிண்ட்டு. 1730 to 1799 வரைக்கும் ஆராய்ச்சி பண்ண ஒரு அறிஞர் யாருன்னு பார்த்தா ஜான் இன்ஜன் ஹவுஸ். இவர் என்ன கண்டுபிடிச்சாருக்காரு அப்படின்னு பார்த்தா தாவரங்கள் ஒளிச்சேர்க்கை நிகழ்த்துவதற்கு சூரிய ஒளி தேவை அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. தாவரங்கள் ஒளிச்சேர்க்கை பண்ணணும்னா சூரிய ஒளி தேவை அப்படின்னு நிரூபித்தவர் ஜான் இன்சன் ஹவுஸ். இவர் வந்து இத்தனை வருஷமாக ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. குறிப்பாக இவர் இன்னொன்று சொல்கிறாரு, என்ன அப்படின்னா தாவரங்கள் ஒளிச்சேர்க்கையின் போது ஆக்சிஜனை வெளியிட்டு கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கொள்ளுது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அடுத்தது இங்கே ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது இந்த ஜான் இன்சன் ஹவுஸ் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் பயன்படுத்திய செடி என்னன்னு பார்த்தா ஹைட்ரிலா செடி. ஹைட்ரிலா செடியை எதுக்கு பயன்படுத்தினாங்க? ஒளிச்சேர்க்கையின் போது ஆக்சிஜன் வெளியிடப்படுகிறது அப்படிங்கிற டெஸ்ட்டுக்காக. சரிங்களா? எந்த டெஸ்ட்டுக்கு எந்த செடி சோதனை அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இதையும் கேட்க வாய்ப்பு இருக்குது. இதை தாண்டி கேட்க மாட்டாங்க, ஃபஸ்ட் இதையும் கேட்பாங்க. அதே மாதிரி நம்மளுடைய வளிமண்டலத்தில் ஆக்சிஜன் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பார்த்தா 20%, அக்யூரேட்டாக சொல்லணும்னா 21% இருக்குதுங்க. அடுத்தது இங்கே ஒன்று சொல்லியிருக்காங்க பாருங்கள், நைட்ரஜனை கண்டுபிடிச்சவர் யார் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நைட்ரஜனை டேனியல் ரூதர்போர்டு அப்படிங்கிற ஸ்காட்லாந்து நாட்டைச் சேர்ந்த வேதியியலாளர் தான் கண்டுபிடிச்சிருக்காரு. நைட்ரஜனை கண்டுபிடிச்சவர் யாருங்க? டேனியல் ரூதர்போர்டு. எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? ஸ்காட்லாந்து நாட்டைச் சேர்ந்தவர். ஏன் நைட்ரஜன் அப்படிங்கிற பேரை வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, அப்போ நைட்டர் அப்படிங்கிற ஒரு தனிமம் இருந்தது. அந்த நைட்டர்லேருந்து வரக்கூடிய ஒரு வாயுவுடைய தன்மையை பெற்றிருந்ததுனால இதுக்கு நைட்ரஜன் அப்படின்னு பேர் வச்சுட்டாங்க. சரிங்களா? நைட்டர்லேருந்து தான் நைட்ரஜன் அப்படிங்கிற பேர் வந்திருக்கு. யார் நைட்ரஜன் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தா டேனியல் ரோதர்போர்டு. அடுத்தது இங்கே ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். காற்றில் பெரும்பகுதி இருக்கிற வாயு என்னன்னு பார்த்தா நைட்ரஜன். அதாவது மொத்த காற்றுல 5ல் 4 பங்கு, 5 பங்கு காற்றுனா அதில் 4 பங்கு நைட்ரஜன் தான் இருக்குது. அதுவே 5 பங்கு காற்றுல 1 பங்கு ஆக்சிஜன் இருக்குது. ஆக்சிஜன் இரண்டாவது பெரும் பங்கு வகிக்கும் வாயு. சரிங்களா? வளிமண்டலத்தில் அதிகமாக இருக்கிற தனிமம் நைட்ரஜன், இரண்டாவது அதிகமாக இருக்கிறது வந்து ஆக்சிஜன். அடுத்தது வேறு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போமா? வேறு என்ன கொடுத்துருக்காங்க? இங்கெல்லாம் பாயிண்ட் இல்லைங்க, நம்ம போயிட்டே இருப்போம். முக்கியமான பாயிண்ட் வந்தால் பார்ப்போம். அடுத்தது இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், தாவரங்களின் சுவாசம். தாவரங்கள் எப்படி சுவாசிக்குதுன்னு பார்த்தா தாவரங்களுடைய இலைகளில் சின்ன துளை இருக்குங்க. அதாவது சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்கும். அதற்கு ஸ்டொமேட்டா அப்படின்னு பேருங்க. இந்த ஸ்டொமேட்டா மட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை வந்து இலைத்துளை அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்டொமேட்டோன்னு சொல்லுவாங்க. இதன் மூலமாக தான் தாவரங்கள் சுவாசம் பண்ணுது.
அடுத்துங்க பாருங்கள், சுவாசம்னா என்னன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது கொஞ்சம் முக்கியம். அதாவது நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருள் ஆக்சிஜனோட வினை புரிந்து கார்பன் டை ஆக்சைடு, நீராவி ஆற்றலாக மாறும் நிகழ்வு தான் சுவாசம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சுவாசத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம உள்ளே இழுக்கும் காற்றுலையும் வெளிவிடும் காற்றிலும் வாயுக்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அளவுகளில் வந்து டிஃப்ரென்ஸ் வருங்க. அதாவது நைட்ரஜன் வாயு மட்டும் மாறாது. இந்த பாயிண்ட் முக்கியங்க. அதாவது உள்ளே நம்ம இழுக்கிற மூச்சு காற்று உள்ளே போகுது பார்த்தீங்களா, உள்ளே போகிற காற்றுலையும் நைட்ரஜன் ஒரே மாதிரி தான் இருக்கும், வெளியே வர காற்றுலையும் நைட்ரஜன் ஒரே மாதிரி இருக்கும், நைட்ரஜன் மாறாது. மற்ற வாயுக்கள் தான் மாறும். என்னன்னு பார்த்தா நைட்ரஜன் பாருங்கள் 78 78 அப்படியே இருக்குது. ஆக்சிஜன் உள்ளே இழுக்கும்போது 21% இருக்குது, வெளியே வரும்போது 16% வெளியே வருதுங்க, ரொம்ப கம்மியாயிரும். அதுவே கார்பன் டை ஆக்சைடு 0.03% உள்ளே போகும்போது இருக்குது, அதே வெளியே வரும்போது 4% மாறுது. அப்போ உள்ளே நம்ம மூச்சுக்குள்ளே போயிட்டு காற்று வெளியே வரும்பொழுது போகும்போது ஆக்சிஜன் அதிகமாக இருக்குது, வரும்போது கம்மியாகுது. இந்த பாயிண்ட்டு கொஞ்சம் பார்த்துக்கோங்க போதும். அடுத்தது இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், அந்த பாக்ஸ் கண்டென்ட் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா உலர் பனிக்கட்டி அதை பற்றி கொடுத்துருக்காங்க. கார்பன் டை ஆக்சைடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த கார்பன் டை ஆக்சைடை -57 டிகிரி செல்சியஸ்க்கு குளிர வைக்கும் பொழுது, கூலிங் பண்ணும் பொழுது அது திரவமாக மாறாமல் அது நேரடியாக திட நிலைக்கு மாறுங்க. அதாவது நல்லா பாருங்கள், கார்பன் டை ஆக்சைடு அப்படிங்கிறது ஒரு கேஸு. அந்த கேஸை -57 டிகிரி செல்சியஸ்க்கு கூலிங் பண்ணும் பொழுது அது லிக்யூடாக மாறாமல் டைரெக்டாக திடநிலைக்கு வருது. இதை தான் உலர் பனிக்கட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உலர் பனிக்கட்டி எதுக்கு பயன்படுதுன்னா குளிர்விக்கும் காரணியாக பயன்படுது. இப்போ இறைச்சி, அதாவது கறியை கொண்டு போகிறாங்க இல்லை மீனை கொண்டு போகிறாங்கன்னா அந்த பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, பாக்ஸுக்குள்ளே இந்த உலர் பனிக்கட்டியை போட்டு அதுக்குள்ளே மீனை வச்சு அப்படியே கொண்டு போவாங்க. இதுக்கு வந்து அந்த உலர் பனிக்கட்டி பயன்படுதுங்க. அடுத்தது வேறு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். வேறு ஏதாவது இருக்கா? வேறு இல்லைங்க, பாடம் முடிஞ்சு போல். அடுத்தது புக் பேக் கொஷினை பார்ப்போம். முதல்ல பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக்கவும். முதல் கேள்வி, காற்றில் நைட்ரஜனின் சதவீதம் எவ்வளவு? இப்போ தானே பார்த்தோம், நைட்ரஜன் 78%. அடுத்தது இரண்டாவது கேள்வி, தாவரங்களில் வாயு பரிமாற்றம் நடைபெறும் இடம் எது? இப்போ தானே பார்த்தோம், எங்கே நடைபெறுது? இலைத்துளை மூலமாக நடக்குதுங்க, ஸ்டொமேட்டா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அடுத்து மூன்றாவது கேள்வி, காற்று கலவையில் எரிதலுக்கு துணை புரியும் பகுதி என்ன? காற்றில் எரியக்கூடிய பகுதி என்னன்னு பார்த்தா எரியக்கூடியது ஆக்சிஜன் மட்டும்தான், எரிதலுக்கு துணை புரியக்கூடியது, வேறு எதுவும் எரியாதுங்க. அடுத்தது நாலாவது கேள்வியை பாருங்கள், உணவு பதப்படுத்தும் தொழிற்சாலையில் நைட்ரஜன் பயன்படுத்தப்படுகிறது. இந்த பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. உணவு பதப்படுத்தும் தொழிற்சாலையில் நைட்ரஜனை பயன்படுத்துகிறாங்க. ஏன் நைட்ரஜனை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா உணவுப் பொருளை புதிதாகவே இருக்கும்படி செய்கிறது. இந்த பாயிண்ட் முக்கியங்க, நைட்ரஜனை பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, காற்றில் உள்ள டேஸ் மற்றும் டேஸ் வாயுக்களின் கூடுதல் காற்றின் 99% இயல்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது காற்றில் நைட்ரஜன் ப்ளஸ் ஆக்சிஜன் இரண்டுடைய கூடுதல் 99% இருக்குதுங்க. அடுத்தது வேறு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். வேறு அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக.
முதல்ல இருக்கிறத பாருங்கள். காற்றில் காணப்படும் எளிதில் வினைபுரியக்கூடிய பகுதி என்னன்னு பார்த்தா ஆக்சிஜன். ஆக்சிஜன் தான் எரியக்கூடிய பகுதிங்க. அடுத்து இரண்டாவது கேள்வியை பாருங்கள். ஒளிச்சேர்க்கையின் போது வெளிவரும் வாயு என்னன்னு பார்த்தா ஒளிச்சேர்க்கையின் போது வெளியே வர்றது ஆக்சிஜன், உள்ளே போகிறது கார்பன் டை ஆக்சைடு. அடுத்து மூன்றாவது கேள்வி பாருங்கள். சுவாச கோளாறு உள்ள நோயாளிக்கு கொடுக்கப்படும் வாயு என்னன்னு பார்த்தா ஆக்சிஜன். ஆக்சிஜன் தான் கொடுப்பாங்க. அடுத்து நான்காவது கேள்வி, இருண்ட அறையினுள் வரும் சூரிய ஒளிக்கற்றையில் என்னத்தை பார்க்க முடியும் அப்படின்னா தூசு கற்றை, தூசுக்களை பார்க்கலாம். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, எந்த வாயு சுண்ணாம்பு நீரை பால் போல் மாற்றும்? முக்கியமான கேள்விங்க. சுண்ணாம்பு நீரை பால் போல் மாற்றும் வாயு என்னன்னு பார்த்தா கார்பன் டை ஆக்சைடு. அடுத்தது சரியா தவறா என கூறுக. சரியா தப்பான்னு பார்த்துருவோம். முதல் கேள்வியை பாருங்கள். உள்ளிழுக்கும் காற்றில் அதிக அளவு கார்பன் டை ஆக்சைடு உள்ளது. தப்பு. கார்பன் டை ஆக்சைடு எங்கே அதிகமாக இருக்குது? அதிகமாக கார்பன் டை ஆக்சைடு கிடையாது, நைட்ரஜன் தான் இருக்குது. அடுத்து இரண்டாவது கேள்வி, புவி வெப்பமயமாதலை மரங்கள் நடுவதன் மூலம் குறைக்கலாம். கரெக்டு தான். மரத்தை நட்டால் குளோபல் வார்மிங் வந்து கம்மியாகும். அடுத்து மூன்றாவது கேள்வி, காற்றின் இயைபு எப்பொழுதும் சம விகிதத்தில் இருக்கும். தப்பு. காற்றெல்லாம் வந்து சமமாக இருக்காது. சில நேரத்தில் என்ன ஆகுது, ஆக்சிஜன் அளவு அதிகமாகுது, சில நேரத்தில் கார்பன் டை ஆக்சைடு அளவு அதிகமாகுது. ஸோ மாறிக்கிட்டே இருக்கும். அடுத்தது, திமிங்கிலம் ஆக்சிஜனை சுவாசிக்க நீரின் மேற்பரப்புக்கு வரும். ஆமாம், நம்ம இந்த படத்துலலாம் பார்த்துருப்போம், யூடியூப் சேனல்லாம் பார்த்தா திமிங்கலங்கள் வந்து மேலே வந்து காற்றை விட்டு போகும். அதுக்கு காரணம் ஆக்சிஜனை அது வந்து எடுத்துக்குது. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, காற்றில் ஆக்சிஜன் இயல்பானது தாவரங்களின் சுவாசம் மூலமும் விலங்குகளின் ஒளிச்சேர்க்கை மூலமும் சம செய்யப்படுகிறது. தப்பு. அதாவது இங்கே எப்படி மாறி வந்திருக்கும்னா விலங்குகள் தான் சுவாசம் பண்ணுது, தாவரங்கள் வந்து ஒளிச்சேர்க்கை பண்ணுது. அப்போ இந்த கூற்று தப்புங்க. அடுத்தது பொறுத்துக பார்ப்போம். என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். இயங்கும் காற்று. இயங்கும் காற்று அப்படிங்கிறது தென்றல் காற்று. நாம் வாழும் அடுக்கு என்ன அப்படின்னு பார்த்தா நாம் வாழும் அடுக்கு வந்து அடிவளிமண்டலம். அடிவளிமண்டலம் எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் போகுங்க? 16 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்குது. அடுத்தது வளிமண்டலம். வளிமண்டலத்தில் வந்து ஓசோன் படலம் இருக்குதுங்க. அடுத்தது ஆக்சிஜன். ஆக்சிஜன் வந்து எரிதலுக்கு பயன்படும். கார்பன் டை ஆக்சைடு வந்து ஒளிச்சேர்க்கைக்கு பயன்படுங்க.